Hello, soleus pushup, calf muscle exercise. உட்கார்ந்த இடத்துலையே சுகரை குறைக்கலாம், இந்த சின்ன எக்ஸசைஸ் பண்ணாலே போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி எல்லா டாக்டர்ஸும் இதை பற்றி நிறையா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த மசில்ஸ் மேலே ஒரு சின்ன க்யூரியாசிட்டி வருது எல்லாருக்கும். அவங்க soleus muscle, soleus pushup அப்படிங்கிற மாதிரியான பேர்லாம் சொன்னால் கூட நமக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி இருக்கிறது காஃப் மசில் அப்படிங்கிறது தான். காஃப் மசில் அப்படிங்கிறதுக்கு தமிழில் கெண்டசதை அப்படின்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க. எதனால் அது பேர் வச்சாங்கன்னு தெரியல. பட் காஃப் மசில் அப்படிங்கிறது நம்ம காலில் இருக்கக்கூடிய ஒரு மசில்ஸ். காஃப் மசிலை கண்ட்ராக்ட் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணாலே சுகர் குறையும் அப்படின்னு சொல்லாமல் ஏன் ஸ்பெசிஃபிக்காக சோலியஸ் புஷ்அப்னு இதுக்கு பேர் சொல்கிறாங்க? சோலியஸ்னால் என்ன? இதை கொஞ்சம் டீட்டெயிலாக படித்தவங்களுக்கு இந்த டவுட் வரும். அதுக்கப்புறம் அதை பற்றி தேட ஆரம்பிச்சிருப்பாங்க. இன்றைக்கி அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காஃப் மசில் அப்படிங்கிறது ஒரு சிங்கிள் மசில் இல்லை, it's a group of muscles. எத்தனை மசில்ஸ் இருக்கும் அப்படின்னா நார்மலாக மூணு மசில்ஸ் சேர்ந்த ஒரு குரூப்பை தான் காஃப் மசில் அப்படிங்கிறோம். என்னென்ன மசில் அது? ஒன்று கெஸ்ட்ரோனிமியஸ் அப்படிங்கிற ஒரு மசில், அடுத்தது சோலியஸ் அப்படிங்கிற மசில், தேர்டு பிளான்டாரிஸ் அப்படிங்கிற ஒரு மசில். இதை மூணும் சேர்ந்த இந்த மசில் குரூப்பை தான் நம்ம காஃப் மசில் அப்படின்னு சொல்கிறோம். இதில் பிளான்டாரிஸ் அப்படிங்கிற மசில் எல்லாருக்கும் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒன்று, நம்ம பேச போகிறது ரெண்டு மசில்ஸ். ஒன்று கேஸ்ட்ரோனீமியஸ், அனதர் சோலியஸ். இந்த ரெண்டு மசில்ஸ் அதனுடைய ஃபங்க்ஷன் என்ன? கெஸ்ட்ரோனீமியஸ் புஷ்அப்னு சொல்லலை, காஃப் மசில் புஷ்அப்னு சொல்லலை, ஆனால் சோலியஸ் புஷ்அப்னு சொல்கிறாங்க. கேஸ்ட்ரோனீமியஸ் அப்படிங்கிறது காஃப் மசிலில் நம்ம தோலுக்கு கீழே இருக்கக்கூடிய பல்க், ஒரு பெரிய மசில்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மசில்ஸ் தான் கேஸ்ட்ரோனீமியஸ். கேஸ்ட்ரிக் அப்படிங்கும்போது அது ஸ்டமக் அப்படிங்கிற ஒரு மீனிங் வருது. கொஞ்சம் ஸ்டமக்கை ரிசம்பிள் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மசில், பெரிய மசில்ஸ் அப்படிங்கிறதுனால கேஸ்ட்ரோனீமியஸ் அப்படிங்கிறத பேர் வச்சாங்க. ஜஸ்ட் அதுக்கு கீழே இந்த சோலியஸ் அப்படிங்கிற மசில் இருக்குது. நம்ம காஃப் மசில் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த கேஸ்ட்ரோனீமியஸ் மசில்ஸ் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஏன்னா அதுதான் பெருசாக இருக்குது. அது மட்டுமல்ல, சோலியஸ் கேஸ்ட்ரோனீமியஸ்க்கு உள் சைடு இருக்கிறதுனால தெரியறதில்லை. சோலியஸ் மசில்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு ஃப்ளாட் மசில்ஸ், ஜஸ்ட் ஒரு ஒன் இன்ச் திக்னஸ் இருக்கக்கூடிய மசில். ஒரு சிக்ஸ் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இன்ச்சஸ் அகலமாக இருக்கலாம். ஒரு டுவெண்ட்டி சென்டிமீட்டர்ஸ் போல் லென்த் இருக்கக்கூடிய ஒரு மசில்ஸ்.
கேஸ்ட்ரோனிமியஸ்க்கு உள் சைடு இருக்கும். நம்ம ஹோல் பாடி சுமந்து நிற்கிறது நம்ம கால், பாதம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா குதிங்கால். இதுதான் நம்மளுடைய பாடி வெயிட்டை பேர் பண்ணுறது. அந்த குதிங்கால், அது கீழே இருக்கிற கல்கேனியஸ் போன் அப்படிங்கிற போனோட தான் இந்த காஃப் மசில் போய் அட்டாச் ஆகுது. என்னென்ன ஃபங்க்ஷன் இந்த மசில்ஸ்க்கு இருக்குது? Number one, movement and locomotion. நம்ம நடக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான மசில்ஸ் இதுதான். நம்மளை முன்னாடி போக வைக்கிறது, நகர்ந்து முன்னாடி போகலான்னு நினைக்கும் பொழுது நம்ம கீழே விழுந்துடாமல் பார்த்துக்கிறதும் இந்த பர்டிகுலர் ஸ்ட்ராங் மசில் குரூப் தான். Next balance. நம்மளை கீழே விழுந்துடாம ஒரு பொசிஷனில் நிற்க வைக்கிறதே சோலியஸுக்கு தான் ரோல் அதிகம், நம்ம ஸ்டேபிளாக நிற்கிறதுக்கு. இந்த மசில்ஸ் ஒரு ஷாக் அப்சார்பர் மாதிரி ஹெல்ப் பண்ணுது. நீங்கள் ஜம்ப் பண்ணும்போதோ, குதிக்கும் போதோ, விளையாடும் போதோ, தரையில் காலை வைக்கும் பொழுது உங்கள் பாடிக்கு அந்த ஷாக் போய் சேராமல் இருக்கிறதுக்கு இந்த மசில்ஸ் அந்த ஃபோர்ஸை வாங்கிக்குது. ஸ்போர்ட்ஸ், ஈவன் டான்ஸ், இதை விட ரொம்ப முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் சர்க்குலேஷன், இரத்த ஓட்டம். நம்ம பாடியில் சென்ட்ரல் ஹார்ட் ஒன்று இருக்குது நம்ம நெஞ்சுக்குள்ளே. அந்த ஹார்ட் பிளட்டை எல்லா உறுப்புகளுக்கும் அனுப்புது. ஆக்சிஜன் நிறைஞ்ச ஒரு ரத்தத்தை அனுப்புது. இது கீழே போகிற அத்தனை பிளட்டும் திரும்ப மேலே வந்தால் தான் அந்த ஹார்ட் மறுபடியும் அந்த சர்க்குலேட் பண்ண முடியும். அதாவது ரீசைக்ளிங் ஆகணும். அந்த ஃபைவ் லிட்டர்ஸ் நம்ம உடம்புல இருக்கிற பிளட்டை ரீசர்க்குலேட் பண்ணும் ஒவ்வொரு நிமிஷமும். ஸோ சென்ட்ரல் ஹார்ட் அப்படிங்கிறது செஸ்டில் இருந்து எல்லா இடத்துக்கும் அனுப்புது. கீழே இருக்கிற பிளட்டை மேலே அனுப்புறதுக்குன்னு ஒரு பம்ப் வேணும் இல்லையா? அந்த பம்ப்பு தான் இந்த காஃப் மசில்ஸ். அதனால தான் அதை சென்ட்ரலில் இருக்கிற ஹார்ட்னு சொன்னாலும் இதை பெரிஃபரலில் இருக்கிற ஒரு ஹார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிஃபெரி அப்படின்னாலே ஒரு சென்டரை விட்டு தள்ளி இருந்தால் அது பெரிஃபெரி. அதனால தான் இதுக்கு பெரிஃபரல் ஹார்ட் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. அதை விட second heart அப்படின்னு இதுக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க. இந்த விஷயத்தை கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். அப்போ தான் இந்த மசில்ஸ்னுடைய இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு தெரியும். ஹார்ட்னுடைய ஃபங்க்ஷன் தான் என்ன? உண்மையிலேயே ஒரு பெரிய ஃபங்க்ஷனே கிடையாது. ஹார்ட் வந்து ஒரு மெக்கானிக்கல் டிவைஸ் மாதிரி தான், ஒரு மோட்டார் மாதிரி தான். ஒரு லங்ஸ்ன்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு கேஸ் எக்ஸ்சேஞ்ச் ஆகுது, ஆக்சிஜன் கார்பன் டை ஆக்சைடு மாறுது. ஒரு கிட்னின்னு எடுத்திங்கன்னா யூரின் ஃபார்மேஷன் ஆகுது. பட் ஹார்ட்டில் என்ன ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா இது எல்லாம் எதுவுமே கிடையாது. அதுக்கு வர்ற பிளட்டை மெக்கானிக்கலாக கண்ட்ராக்ட் பண்ணி அந்த பிளட்டை வெளியில் தர்றது மட்டும்தான் இது வேலை. ரைட் சைடில் ரிசீவ் பண்ணி லங்ஸுக்கு அனுப்பிச்சி மறுபடியும் லெஃப்ட் சைடில் ரிசீவ் பண்ணி எல்லா இடத்துக்கும் அனுப்புது. காஃப் மசில்ஸ் அப்படிங்கும்போது நாலு விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ணலாம். ஒன்று வந்து இதுக்கு ஏன் second heart?
இந்த second heart நம்ம கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னு எப்படி நம்ம இதை கட்டுப்படுத்துகிறோம்? இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, இந்த காஃப் மசிலை ஒரு பவர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன் இதுக்கு பவர் ஹவுஸ்? தேர்டு, இது பிளட் சுகரை குறைக்குது. உட்காந்த மாதிரியே ஒரு சின்ன எக்ஸசைஸ் பண்ணால் பிளட் சுகரை குறைக்குது. அது எப்படி குறைக்குது? ஏன் இந்த மசில்ஸ்க்கு மட்டும் அந்த பவர் இருக்கா, இல்லை மற்ற மசில்ஸ்க்கும் உண்டா? ஃபோர்த்து, பிளட் ப்ரெஷர் மெயின்டெனன்ஸ். ஒரு பிளட் ப்ரெஷரை நார்மலாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுறது இந்த காஃப் மசில்ஸ். இந்த நாலு ஆஸ்பெக்டில் இதை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, இந்த ஹார்ட் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னு. நம்ம கட்டுப்பாடுனா என்ன? நம்ம நினச்சா அதை சுருங்க வைக்கலாம், விரிய வைக்கலாம். ரொம்ப சிம்பிள். நீங்கள் காலை மேலே தூக்கி கீழே இறக்குனீங்கன்னா மேலே தூக்கும்போது சுருங்குது, கீழே இறக்கும்போது விரியுது. ஒரு கன்ட்ராக்ஷன் ஒரு ரிலாக்ஸேஷன் ஆகுது. அதே தான் மேலே இருக்கிற ஹார்ட்லேயும் ஆகுது. ஒரு கன்ட்ராக்ஷன் சுருங்குது, ஒரு ரிலாக்ஸேஷன் விரியுது. விரியும் போது பிளட்டு எடுத்துக்குது, சுருங்கும் போது பிளட்டை அனுப்புது வெளியில். இதே ஃபங்க்ஷன் தான் ரெண்டும் பண்ணுது. ரெண்டுமே பம்ப் தான், ஒரு மெக்கானிக்கல் பம்ப். ஃபர்ஸ்ட் திங், நம்மளுடைய கண்ட்ரோல்னால் என்ன? சென்ட்ரல் ஹார்ட், உங்கள் செஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற ஹார்ட்டு எத்தனை தடவை துடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணுறதில்ல. அது உள்ளுக்குள்ளேயே பேஸ் மேக்கர்னு ஒரு இடம் இருக்குது. பேஸ்னா ஸ்பீடு, ரேட், எத்தனை தடவை எத்தனை நிமிஷத்தில் எத்தனை தடவை துடிக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணுறதா ஒரு பேஸ் மேக்கர். அந்த ஹார்ட் மசில்ஸ்குள்ளேயே இது செட் ஆகிருக்கும். அதுவாக தன்னை ஸ்டிமுலேட் பண்ணி அதுவாக கண்ட்ராக்ட் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணிக்கும். வேகமாக ஓடுனா வேகமாக அது ரேட் அதிகப்படுத்திக்கும், ரெஸ்ட்டில் இருந்தால் கம்மி பண்ணிக்கும். நம்ம கண்ட்ரோலில் கிடையாது சென்ட்ரல் ஹார்ட். இந்த ஹார்ட் எப்படி நீங்கள் நினச்சா அடிக்கடி இந்த மசில்ஸை சுருங்கி விரிய வைக்கலாம், இல்லை அந்த காலை அசையாமல் கூட வச்சுருக்கலாம். நீங்கள் வேக வேகமாக காலை அசைச்சிங்கன்னா அடிக்கடி அந்த ஹார்ட்டை சுருங்கி விரியுதுன்னு அர்த்தம். ஸோ இந்த காலை second heart அப்படின்னு சொல்லும் பொழுது இது உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. சென்ட்ரல் ஹார்ட் அப்படி செஸ்ட்டுக்குள்ளே இருக்கிறது, அதுலேருந்து வரக்கூடிய பிளட்டு ஒரு மேலிருந்து கீழே தண்ணியை ஊற்றுற மாதிரி தான். ரொம்ப ஈஸி, ஏன்னா கிராவிட்டி இருக்குது. லேசாக பம்ப் பண்ணாலே அந்த ஹார்ட்லேருந்து வெளியில் வர பிளட்டு கீழே வந்து தான் ஆகணும், ஏன்னா கிராவிட்டி. பட் இந்த second heart அதை விட பவர்ஃபுல்லான ஹார்ட் இது. ஏன் அப்படின்னா எகென்ஸ்ட் கிராவிட்டி ஒர்க் பண்ணணும். கீழிருந்து மேலே ஒரு பிளட்டை கொண்டு போகிறது அப்படிங்கிறதுக்கு நிறைய ஃபோர்ஸ் வேணும், பவர் வேணும், கண்ட்ராக்டிலிட்டி நல்லா இருக்கணும். இந்த மசில்ஸ் எல்லாம் டைட்டாக ஃபங்க்ஷன் பண்ண ஆரம்பிக்கும். இதை மேலே கொண்டு போகிற இரத்த குழாய்கள், அது வெயின்ஸ், மேலே பிளட்டு போயிட்டு இருக்கும்போது கிராவிட்டினால் திரும்பி வர பார்க்கும். அந்த பிளட்டு பிளட்டு கீழே வராமல் பார்த்துக்கிறதுக்கு இந்த வெயின்ஸில் எக்கச்சக்க வால்வ்ஸ் இருக்குது. பட் ஹார்ட்டை எடுத்துட்டிங்கன்னா ஒரு நாலு வால்வு தான் இருக்குது. பிளட்டு திரும்பி ஹார்ட்டுக்கே போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஒரு வால்வு இருக்குது. அந்த ஒரு வால்வை வச்சு அது பேக் ஃப்ளோவை தடுத்துரும். பட் இந்த ஹார்ட் மேலே போகிற பிளட்டு கீழே வராமல் பார்த்துக்கணும் அப்படின்னா இந்த பம்பிங்கும் நல்லா இருக்கணும், அந்த வெயினில் அந்த வேல்வும் சரியாக இருக்கணும். ஸோ இதை ஹார்ட்னு சொன்னால் கூட அதில் ஹார்ட் பம்ப் பண்ணுன்னு சொல்லுவோம், இதில் ஹார்ட் பம்ப்னு சொல்கிறதில்ல, இதை மசில் பம்ப் அப்படின்னு சொல்லுவோம். இது எப்படி ஒரு கன்ட்ராக்ஷன், ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு சுருங்கிறது, ஒரு விரியது சொன்னேன். அதே தான் மேலேயும் நடக்குது. இங்கே என்ன நடக்கும் அப்படின்னா இந்த மசில்ஸ் விரியும் பொழுது இந்த மசில்ஸ்க்கு நடுவில் போகக்கூடிய வெயின்ஸ், டீப் வெயின்னு சொல்லுவாங்க, இந்த வெயினுக்கு எல்லா பிளட்டும் வந்து சேரும். இந்த மசில் ஃபைபர் எல்லாம் சுருங்கி அந்த வெயின்ஸை ஸ்குவீஸ் பண்ணும், அந்த டீப் வெயின்ஸை பிழியிற மாதிரி ஸ்குவீஸ் பண்ணும். பண்ணும்பொழுது பிளட்டு மேலே போக ஆரம்பிக்கும். ஸோ இங்கேயும் ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு கன்ட்ராக்ஷன். ரிலாக்ஸ் பண்ணும்போது சூப்பர்ஃபிஷியல் டீப் வெயினுக்கு பிளட்டை இழுத்துக்குது, கன்ட்ராக்ட் பண்ணும்பொழுது வந்த பிளட்டை ஸ்குவீஸ் பண்ணி மேலே அனுப்புது. ஸோ இந்த calf muscle pump இதனுடைய மெயினான ஃபங்க்ஷன்ஸ்னு பார்த்தோம்னா venous return அப்படின்னு சொல்லலாம். கீழே இருக்கிற பிளட்டு மேலே போகணும் அப்படின்னா இந்த வெயின் வழியாக ஹார்ட்டுக்கு திரும்ப போகுது. அதனால இதுக்கு பேர் venous return பேர். எவ்வளோ பிளட்டு ஹார்ட்டுக்கு மேலே வருதோ அந்த பிளட்டை தான் அந்த சென்ட்ரல் ஹார்ட், நெஞ்சுக்குள்ள இருக்கிற ஹார்ட் வெளியே தள்ள முடியும். அப்போது கீழேருந்து மேலே போகிற பிளட்டு கம்மி ஆச்சு அப்படின்னா அந்த மேலே இருக்கிற ஹார்ட், நெஞ்சுக்குள்ளே இருக்கிற ஹார்ட் சரியான அளவு பிளட்டை வெளியே தள்ள முடியாது. ஒரு தடவை ஹார்ட் சுருங்கும் பொழுது ஒரு செவன்ட்டி எம்எல்லாவது வெளியில் வரணும். அது எப்போ வரும்? கீழே இருக்க பிளட்டு மேலே வந்தால் தான் அந்த அளவுக்கு வெளியில் வரும். அது குறைஞ்சது அப்படின்னா அது ஃபெயிலியர் தானே. பூலிங் ஆஃப் பிளட்னு நீங்கள் ரொம்ப நேரம் ஒரு அசைவெல்லாம் நிற்கிறீங்க, ஒரு ப்ரேயரில் நிற்கிறாங்க, வெயிலில் நிற்க, அந்த சமயத்தில் அந்த தலை சுத்தல் வந்து ஒரு வாமிட்டிங் சென்சேஷன் வந்து அப்படியே கீழே விழுந்துடுறாங்க. இது ஏன்? சிம்பிள். கீழே வர்ற பிளட்டு எதுவுமே மேலே போகாமல் தங்க ஆரம்பிக்கிறது. ஒரு இடத்துல தண்ணி தங்கினா அதை வந்து குளம்னு சொல்கிறோம். அதே மாதிரி தான் இதுவும் ஒரு பூல், பூலிங் ஆஃப் பிளட். இதை ப்ரிவெண்ட் பண்ணுறது இந்த மசில்ஸ் தான். வர்ற பிளட்டு மேலே போயிடணும். கீழே தங்க விட்டோம்னா பிளட்டு மேலே போகாது, ஹார்ட் வெளியே தள்ளுற குவான்டிட்டி ஆஃப் பிளட்டு குறையும். அப்போ நேச்சுரலாக பிபி குறையும். பிபி குறையும் போது உங்கள் பிரெயினுக்கு ஆக்சிஜன் ரொம்ப கம்மியாக கிடக்க ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் தான் உங்களுக்கு ஒரு ஃபெயிண்டிங் அட்டாக், ஒரு கிடினஸ், ஒரு வாமிட்டிங் சென்சேஷன், அப்படியே கீழே விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி பூலிங் ஆஃப் அ பிளட்டை தடுக்கிறதுக்கும் வீனஸ் ரிட்டர்னை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு மசில் இந்த calf muscles. Next, improves circulation. இந்த சர்க்குலேஷன் கம்மியாகுது அப்படின்னா எப்பெல்லாம் ஸ்லோவிங் ஆஃப் பிளட் இருக்குதோ, இந்த மூமெண்ட் ஆஃப் பிளட் எப்பெல்லாம் ஸ்லோவ் ஆகுதோ அந்த இடத்துல ரத்தம் உறையக்கூடிய சான்சஸ் இருக்குது. அதை ப்ரிவெண்ட் பண்ணுறது இது. இதை D V T அப்படின்னு சொல்லுவாங்க, டீப் வெயின் த்ராம்போசிஸ். இது one of the காம்ப்ளிகேஷன் ஆஃப் ப்ரொலாங்டு ரெஸ்ட்டில் இருக்கிறவங்க, கால் அசைவே இல்லாமல் இருக்கிறவங்க, சர்ஜரி முடிச்சு படுத்திருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அந்த வெயினில் அந்த இரத்த ஓட்டம் அந்த வேகம் தடப்படுறதுனால ஒரு கிளாட் ஆக சான்சஸ் இருக்குது, D V T. இதை ப்ரிவெண்ட் பண்ணுறது இந்த காஃப் மசில்ஸ். அதனால தான் இது மறுபடியும் இது second heart அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுது. இது பார்க்கலாம். இந்த ஹார்ட் ஃபெயிலியர் ஆக சான்ஸ் இருக்கா? இந்த second heart இது என்ன வேலை செய்யுது? பிளட் இங்கேருந்து வர்றது மேலே பம்ப் பண்ணுது. அப்படி பண்ணாமல் பூலிங் ஆஃப் பிளட் இருந்துகிட்டே இருக்குது. நின்றுக்கிட்டே வேலை செய்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு ப்ராப்ளம் வர சான்சஸ் இருக்குது. அது என்ன? இந்த மசிலை நீங்கள் நல்லா யூஸ் பண்ணாதனால பிளட்டு இதில் தங்க ஆரம்பிக்குது. பிளட்டு எங்கே தங்கும்? வெயினில் தங்கும். இரத்த குழாயில் மேலே எடுத்துகிட்டு போகிற இரத்த குழாயில் தங்கும். அப்படி தங்கும் போது இந்த இரத்த குழாய் விரிய ஆரம்பிக்கும். இந்த இரத்த குழாய் விரியும் பொழுது என்ன ஆகுது? சாதாரணமாக கரெக்டாக வேலை செஞ்சுட்டு இருந்த இந்த வால்வு எவ்வளோ தான் ட்ரை பண்ணி க்ளோஸ் பண்ணி பிளட்டை கீழே விழாமல் பார்த்தா கூட இந்த வேல்வினுடைய சைஸு கம்மியாக இருக்குது. அந்த இரத்த குழாயினுடைய டயாமீட்டர் சைஸ் அதிகமானதுனால பிளட்டு மேலே போகாமல் கீழே தங்க ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த இரத்த குழாய் விரிய விரிய சுருள ஆரம்பிக்குது. வால்வு ஃபெயிலியர்னால ஒரு மெக்கானிக்கல் டிஃபெக்ட்னால ஒரு வெயின்ஸ் டயலேட் ஆகி இருக்கிறது தான் வேரிகோஸ் வெயின் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ வேரிகோஸ் வெயின் அப்படிங்கிறது என்ன? இந்த பர்டிகுலர் மசில் ஒரு ஃபெயிலியர்னாலேயோ இல்லை சரியாக நீங்கள் யூஸ் பண்ணாதனாலேயோ stagnation of blood, pooling of blood for hours together இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வேரிகோஸ் வெயின் வர சான்சஸ் இருக்குது. ஓகே, அது ஃபெயிலியர். ஹார்ட்டுக்கு ரத்த ஓட்டம் கம்மியாகுது, அதனால் வந்து நடந்தால் செஸ்ட் பெயின் வருது, நின்னா ரிலீஃப் ஆகுது. இந்த பெயினுக்கு ஒரு நேம் இருக்குது, angina, anginal attack or anginal pain அப்படி. இதுக்கு என்ன சொல்லலாம்? இதுக்கு ரத்த ரத்த ஓட்டம் கம்மியாகும் போது அதை ஆன்ஜைனான்னு சொல்கிறல, பட் கிளாடிகேஷன் அப்படின்னு சொல்லலாம். இது விட்டு விட்டு வரும், அதனால் இதுக்கு பேர் இன்டர்மிட்டன்ட் கிளாடிகேஷன் அப்படிம்பாங்க. இதுக்கு ரீசன் பெரிஃபரல் ஆர்டீரியல் டிசீஸ் அப்படிங்கிறது. காலுக்கு வரக்கூடிய இரத்த குழாய்களில் பார்ஷியலான ஒரு அடைப்பு இருக்கலாம், அதை பெரிஃபரல் ஆர்டீரியல் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு முக்கியமான காரணம் diabetes, cholesterol, heart stiffening, atherosclerosis, இந்த மாதிரி காரணங்களால் இந்த காலுக்கு வரக்கூடிய ரத்தம் கம்மியாகிறதுனால நீங்கள் ஒரு நூறு அடி நடந்த உடனே அந்த இரத்த குழாய் விரியற தன்மை குறையிறதுனால வலி வருது. அந்த வலிக்கு கிளாடிகேஷன் அப்படிங்கிறோம். ஆல்மோஸ்ட் ரெண்டு ஹார்ட்டுக்கும் ஒரு கம்பேரிசன் இருக்குது. இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபீச்சர் என்ன அப்படின்னா, சென்ட்ரல் ஹார்ட், நெஞ்சுக்குள்ளே இருக்கிற ஹார்ட், அந்த ஹார்ட்டுக்கு அதிகம் வேலை கொடுத்தீங்கன்னா அதுக்கு அட்டாக் வரும், ஃபெயிலியர் வரும். பட் இந்த செகண்ட் ஹார்ட்டுக்கு வேலை கொடுக்கலைன்னா தான் பிரச்சனை வரும். வேலை அதிகம் செய்கிறதுனால அதுக்கு அட்டாக், இது வேலையை செய்யாதனால அட்டாக், நீங்கள் வேலையை கொடுக்காதனால அட்டாக். ஸோ இந்த ஹார்ட்டை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணி நம்ம அந்த ஹார்ட்டுக்கு வேலை கொடுத்து இந்த ஹார்ட்டை வேலை கொடுக்க கொடுக்க இந்த ஹார்ட் ஹெல்த்தியாக இருக்கும்.
சென்ட்ரல் ஹார்ட்டுக்கு அதிகமான வேலை கொடுக்காம அதை பாதுகாத்துக்கணும். இதுக்கு நிறைய வேலை கொடுத்து இதை பாதுகாக்கணும். வேலைங்கிறது என்ன? மூமெண்ட். மூமெண்ட்டுங்கிறது நீங்கள் உட்காந்துட்டு பண்ணாலும் சரி, நடந்து பண்ணாலும் சரி, எப்படி இருந்தாலும் மற்ற மசில்ஸ் எல்லாம் ரிலாக்ஸாக இருந்தால் கூட இந்த மசிலை யூஸ் பண்ணாமல் உங்களால் நடக்கவே முடியாது, குதிக்க முடியாது, டான்ஸ் ஆட முடியாது, சைக்கிளிங் பண்ண முடியாது. இதில் ஏதாவது ஒன்று பண்ணிங்கன்னா எப்படியாவது இந்த மசில்ஸுக்கு நீங்கள் ஒர்க்கு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பீங்க. இதையெல்லாம் இல்லாமல் இருக்கும் பொழுது இந்த உட்காந்தே வேலை செய்கிறோம் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு மட்டும்தான் இந்த மசில்ஸுக்கு அந்த சோலியஸ் புஷ்அப்னு சொன்னாங்க இல்லையா, அதாவது காலை மேலே தூக்கி கீழே வச்சு கொண்டாடுறது. இதை அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் உட்காந்துக்கிட்டே இருந்தால் கூட இந்த ஹார்ட்டை வேலை வாங்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ இந்த மசில் ஹெல்த்தியாக இருக்கும். உங்களுக்கு இந்த செகண்ட் ஹார்ட் ஹெல்த்தியாக இருந்தால் தான் அந்த மேலே இருக்கிற சென்ட்ரல் ஹார்ட் சரியாக வேலை செய்ய முடியும். ஓகே, இந்த கேஸ்ட்ரோனிமியஸ் பெரிய மசிலாக இருக்குது, இந்த சோலியஸ் சின்ன மசிலாக இருக்குது. இது ரெண்டையும் கம்பேர் பண்ணோம் அப்படின்னா சில இன்ட்ரெஸ்டிங்கான ஃபீச்சர்ஸ் வரும். என்ன அப்படின்னா, கேஸ்ட்ரோனிமியஸ் பெருசாக இருந்தாலும் ஃபாஸ்ட் ட்விச்சிங் மசில் ஃபைபர், அதாவது ஈஸியாக களைப்படையக்கூடிய மசில்ஸ். ஆனால் soleus muscle வந்து ஸ்லோ ட்விச்சிங், அதாவது நீங்கள் ரொம்ப நேரம் வேலை செஞ்சால் கூட இது அவ்வளோ சீக்கிரம் டயர்ட் ஆகாத ஒரு மசில்ஸ். அதனால தான் இதை என்டூரன்ஸ் மசில் அப்படின்னு சொல்லுவாங்க. பூலிங் ஆஃப் பிளட்டை ப்ரிவெண்ட் பண்ணி pumping of blood against gravity இதையெல்லாம் செய்கிறது பெரிய மசில் கேஸ்ட்ரோனிமியஸ் இல்லை, இந்த ஃப்ளாட்டான மசில்ஸ் சோலியஸ் தான். ஸோ சைஸில் பெருசாக இருந்தாலும் கேஸ்ட்ரோனிமியஸ் எதுக்கு யூஸ் ஆகுன்னா ஒரு ப்ரொப்பல்சிவ் ஃபோர்ஸ், ஒரு ஷார்ட் டேர்ம் எனர்ஜி, ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மூமெண்ட் வேணும். ஜம்ப் பண்ணணும் நான், அப்போது இந்த மசில்ஸ் கன்ட்ராக்ட் ஆகி ரிலாக்ஸ் ஆகி ஒரு ஷார்ட் டேர்ம் யூஸுக்கு தான் கேஸ்ட்ரோனிமியஸ். டயர்ட் ஆகாத ஒரு மசில் இந்த சோலியஸ். அப்போது ரொம்ப நேரம் இந்த சோலியஸ் மசிலை நீங்கள் வேலை வாங்கலாம். ஸோ சோலியஸ் மசிலும் கேஸ்ட்ரோனிமியஸ் மசிலும் கம்பேர் பண்ணால் சோலியஸ் மசில்ஸ்க்கு தான் நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ நான் ஆரம்பத்தில் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், ஏன் சோலியஸ் புஷ்அப்னு சொல்கிறாங்க, ஏன் கேஸ்ட்ரோனிமியஸ் புஷ்அப்னு சொல்லலை அப்படிங்கிறதுக்கு உண்டான ஆன்சர் இதுதான். சோலியஸ் தான் செகண்ட் ஹார்ட்டாக ஃபங்க்ஷன் பண்ணுறது, சோலியஸ் தான் என்டூரன்ஸ் மசில், சோலியஸ் டயர்ட் ஆகாத muscles, soleus slow twitching muscles. இவ்வளவு கேரக்டர் இருக்குது இந்த மசில்ஸ். பட் வெளியே தெரியறது என்னமோ கேஸ்ட்ரோனிமியஸ் தான். கேஸ்ட்ரோனிமியஸ் பெருசாக இருக்கும். நம்ம காஃப் மசில்ஸ்னால் இதுதான் பிரமாதமான மசில்ஸ், இதுதான் நமக்கு எல்லா ஒர்க்கும் பண்ணுது அப்படின்னு நினைப்போம். பட் இது சைஸில் தான் பெருசு, ஒரு ஷார்ட் டேர்ம் தான் யூஸ் ஆகும். பட் அது சைஸில் சின்னது, ஃப்ளாட்டாக தான் இருக்கும், ஒரு இன்ச் திக்னஸ் தான் இருக்கும். ஆனால் நம்மளுடைய செகண்ட் ஹார்ட்டாக ஃபங்க்ஷன் பண்ணுறது அதுதான். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு செகண்ட் ஹார்ட் அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங், இந்த ஹார்ட்டுக்கும் அந்த ஹார்ட்டுக்கு என்ன வித்தியாசம், இந்த ஹார்ட் ஃபெயிலியர் ஆனால் என்ன ஆகும், varicose vein எதனால் வருது, இப்படி இந்த மசில் ஏன் டயர்டாகாமல் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த second heart அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்காக மட்டுமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இது ஏன் பவர் ஹவுஸ் அப்படின்னு சொல்கிறாங்க ஒன்று, ரெண்டாவது இது எப்படி பிளட் சுகரை குறைக்குது, என்ன மெக்கானிசம் இருக்குது இந்த பிளட் சுகரில், பிபி மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறதுல எந்த வகையான எந்த வகையில் இதை பிபி எல்லாம் மெயின்டைன் பண்ணுது அப்படிங்கிறத பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். I am Doctor Balasubramanian. Thank you.